யாழ்ப்பாணம் சாட்டி கடற்கரையெல்லாம் நிற்கிற மாவீரர் துயிலும் இல்லம் அறிவித்தல். மாவீரர் துயிலும் இல்ல வளாகத்துள் வெற்றிலை புகைத்தல், மதுபானம் மற்றும் அரசியல் போன்றவற்றை தவிர்த்து கொள்ளவும். நல்ல விஷயம், அரசியல் போன்றவற்றை தவிர்த்து கொள்ளவும்.
சரியா?
கட்டாயம். சரி சரி ஐயா, அரசியல் இப்போ வந்து எல்லாருமே வந்து அரசியல்லாம் செய்யணும். நினைவுகளை வச்சு பல வேட்டை இதுகளை வச்சு அரசியல்லாம் செய்யணும். நல்ல விஷயம். நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு, சாட்டி மாவீரர் துயிலும் இல்லம், தீவகம்.
எல்லாம் நாங்கள் இடம்பெயர்ந்த பொருட்டு ஆமி தானே எல்லாம் பிரட்டி உருட்டி இதை அடுத்தாங்க.
ஓ
முதல் வந்து இதை கட்டினாங்க.
ஓ
முதல் நேரத்தில் கட்டி வலுவாக கொண்டாடினாங்க கல்லுகள் வச்சு.
ஓ ம்
இப்போ இந்த ஆமி வந்தால் இது சாட்டியால் வந்தால் இது கொண்டு நான் தான் அந்த அதுக்கெல்லாம் கிட கல் இந்த இவ்வளோ கல் நாங்கள் இப்போ தயாரித்து தடவி எடுத்து தான் இந்த
ம் அது அதில் உடைச்சி சேதப்படுத்தி என்னென்னு சொல்கிறது, ஒரு அடையாளங்களை அழிச்சா வந்து அந்த ஒரு இனத்தின வரலாறே மாறிடுமன்ற ஒரு யோசனையில் வந்து இப்படியான அடையாளங்கள் வந்து அழிக்கப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் இருந்தாலுமே வந்து என்னதான் அடையாளங்கள் அழித்தாலும் வந்து அதன் வரலாறுகள் வந்து கடத்தப்படும் என்றது வந்து வருடம் என்ன 1991 இந்த
தான் நான் வேட பயந்து பயந்தான் நாங்களும் இதை எடுக்கிறோம்.
பயந்து பயந்து தான் இப்போ ஒவ்வொரு வருஷமும் பயந்து பயந்து தான் இந்த நினைவேந்தல்கள் வந்து செய்கிறது.
ஓ, பயந்து பயந்தான் இதை எடுக்கிறது. ஓ, அவன் வந்து இப்படி நிற்பான், நாங்கள் வந்து வந்தா எங்களை திருத்துவான்.
ஆ ஆ ஆ ஆ இரவுல என்ன மாதிரி இப்போ பிரச்சனை இல்லை, இந்த முறை வந்து பிரச்சனை இல்லைன்னு
இதை இல்லை, இப்போ பிரச்சனை இல்லை. ஓ, இப்போ பிரச்சனை. முன்ன ஆமி வந்த வாரான் இப்போ இன்றைக்கு துயிலம் இல்லாமல் இன்றைக்கு கொடியேற்ற போகிறாங்க, விளக்கேற்ற போகிறாங்கன்னு வந்துடுவான், ரவுண்டாக வந்துடுவான்.
ரவுண்ட் அப் அதான் அந்த மாதிரி
அப்படியும் அப்படின்ட்டு கொளுத்திட்டு போயிடுவோம். ஒரு சந்தன குத்தினாலும் கொளுத்திட்டு நாங்கள் மாறிடுவோம்.
கொளுத்திட்டு போயிடுறீங்க. ஐயா வந்து நல்ல துணிச்சலாக வந்து கதைக்கிறார். அந்த காலங்கள் வந்து
இயக்கத்தோடு தான் அந்த நேரம் இங்கே இருந்தும் அங்கே இருந்தும் இயக்கத்தோடு தான் இருந்து வளர்ந்து இதை எடுத்து அந்த உடைச்சு
இப்போ சொல்கிறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? சொல்கிறீங்க பிரச்சனை இல்லையா? பொது வழியில் சொல்கிறது பிரச்சனை இல்லையா?
எவ்வளோ பிரச்சனை என்ன, அப்படித்தான் வாழ்ந்தனாங்க.
வாழ்ந்த நீங்கள் அதான் அந்த ஒரு
இன்றைக்கு அவன் சாப்பாடு தான் இன்றைக்கு எங்களுக்கு.
வளமையை விட இந்த முறை எல்லா இடங்களையும் வந்து இந்த நினைவு செய்யப்படுது. கணக்கு போய் செய்து இங்கே யாழ்ப்பாணம் மட்டும் வந்திருக்கு இந்த மீன் பிடிக்கிற முறை வேறுங்க. நீங்கள் லவ்வர்ஸா ஜோடியாக வந்தீங்கன்னா வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். என்னடா சத்தம் மட்டும் கேட்குது, ஆளை காணையிலன்னு யோசிப்பீங்க. ஆள் இங்கே தான் நிற்கிறேன். நாங்கள் இப்போ குடையோட எங்கே நிற்கிறோம்னா வந்து யாழ்ப்பாணம் சாட்டி கடற்கரையெல்லாம் நிற்கிறோம். ராசாத்திலாம் வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு மழை பொழுதுன்னு சொல்லலாம். விடியலிருந்து மழை அடித்து பொழிஞ்சது. இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வந்து மழை விட்டு தந்திருக்கு. சரி, மழைக்குள்ள வந்து வீட்டுக்குள்ளே இருந்து அலுப்படிக்க தொடங்கிட்டு எங்கேயாவது போய் ஏதாவது சுட சுட ஒரு டீ ஒன்று அடித்தா இல்லாட்டி சுட சுட உரைப்பாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமென்னு யோசிச்சோம். அதனால் நாங்கள் சரி பக்கத்தில் யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் போகக்கூடிய மாதிரி என்ன பிளேஸ் இருக்குன்னு பார்த்து சாட்டி கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். சாட்டி கடற்கரை முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த தாழை மரங்கள் எல்லாம் வந்து கடற்கரையில் வந்து ஒதுங்கி கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் இப்போ சாட்டி கடை சும்மா அந்த வெள்ளை கடற்கரைன்னு தான் சொல்லிவினோம். அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக வந்து வெள்ளையாக தான் இருக்குது. இஞ்சால ஃபுல்லாகவே அந்த குடிலுகள் போட்டிருக்கணும். அங்கால போட் ரைடு இருக்குது, அதில் போகிற மாதிரி கணக்கு விஷயங்கள் இருக்குது. சரி, நாங்கள் முதலாவதாக இங்கே வந்த உடனே அவதானித்த விஷயம் என்னென்னா வந்து அங்கால ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, அதுவும் வந்து ஃபேமஸ். அதுக்கு அங்கால வந்து துயிலும் இல்லம் வந்து இருக்கு. வளமையை விட இந்த முறை கார்த்திகை மாதம்ன்றதுமே வந்து ஒரு புனிதமான மாதம், இறந்தவர்களை நினைவு கூர்ற ஒரு மாதம். அதுன்ற நினைவேந்தல் வாரம் வந்து நேற்று வந்து ஆரம்பமாயிருக்கு. நேற்றையிலேருந்து 27ஆம் தேதி அது முடிவடைகின்றது. என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு வருஷம் வந்து இந்த மாதிரி நினைவேந்தல்கள் நடக்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று கொண்டறிவினம், ஏதாவது ஒரு சிக்கல் ஒன்றை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி கணக்கு நிகழ்வுகள் வந்து நடக்கும். அதோட அந்த நிகழ்வை செய்ய விடாமல் கட்டுப்படுத்துகிற மாதிரி கணக்கு விஷயங்கள் வந்து நடக்கும். இந்த முறை வளமையை மீறி கணக்க இடங்கள், அதாவது பல அந்த காலத்திலேருந்து பல வருஷங்களாக வந்து நினைவேந்தல் செய்யப்படாத இடங்கள்ல எல்லாம் வந்து புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு அந்த மாதிரி இடங்களில் கணக்க துயிலும் இல்லங்கள் துப்புரவாக்கி அந்த இடங்கள்லையும் வந்து இந்த முறை நினைவேந்தல் செய்கிறதுக்கான ஆயுத்தங்கள் எல்லாமே வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. கணக்க நிகழ்ச்சிகள் மூலியமாக நீங்களுமே வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் இப்படியே வந்து நாங்கள் மழை ஒன்று பெருசாக அடிக்க போது அதுக்கு முன்னால் வந்து நாங்கள் இங்கே சாட்டியில் இருக்கிற நினைவேந்தல் செய்யப்படுற துயிலும் இல்லத்தில் வந்து என்ன மாதிரி ஏற்பாடுகள் நடைபெற்றுக்கின்ற அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம். வரைக்க மழை இல்லை, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து துமிக்க தொடங்குது. முதல் இருந்ததை விட சாட்டி கடற்கரை வந்து இப்போ நல்லா இருக்குது, கட்டாயமே வந்து கொள்ளலாம். முதல்ல இந்த பள்ளிக்கூடங்கள் வருவோம் தானே, பள்ளிக்கூட நேரங்களில் வந்து சைக்கிள்களில் வலிச்சு கொண்டு வாரது. இஞ்சால பக்கத்தில் இருக்கிற இதில் இந்த சவுக்குகள் நிற்கிறது, இதெல்லாம் வந்து நல்ல அழகாக இருக்குது. வந்த உடனே நாங்கள் இதில் வேனை விட்ட உடனே எங்களுக்கு அந்த துயிலும் இல்லம் தான் வந்து கனவுல எட்டினது. இந்த பாருங்க, சிவப்பு மஞ்சள் கொடி வந்து பறக்குது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் எல்லாமே வந்து செய்திருக்கணும். 27ஆம் தேதி நினைவேந்தலுக்கு வந்து இங்கேயும் வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து ஒன்று கூடிவினம். என்னென்னு சொல்கிறது, ஒவ்வொரு ஒரு இடங்களில் தங்களுடைய உறவுகள், தங்களுடைய மகன், அண்ணா, தம்பி, என்னென்னு சொல்ல எல்லா உறவுகளையும் பரவி கொடுத்த ஆட்கள் வந்து அந்தந்த நினைவு ஆலயத்தில் வந்து ஒன்று கூடி அவர்களுக்கான ஒரு சாந்தியான நிகழ்வை வந்து அந்த நேரம் செய்வினம். இப்போதைய ஜெனரேஷனுக்கு வந்து அந்த நினைவுகள் தெரியுமான்னு தெரியலை. அப்போ இருந்தாக்களுக்கு வந்து இப்போதைய ஜெனரேஷன் கூட வந்து அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்க தான் விஷயங்களை பார்த்து ஏன் இப்படி என்ன நடக்குதுன்றதை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இதுலேயும் வந்து டூரிஸ்ட்டுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஒன்று காட்டினேன் பாருங்க. எப்போ மழை வரும் எப்போ வெயில் இருக்குமென்று தெரியாது, அந்த மாதிரி ஒரு கிளைமேட் ஒன்று நடை பெற்று கொண்டு இருக்குது. இப்போவும் லைட்டாக மழை சூரிக்கொண்டு தான் இருக்குது.
இப்படி நேராக போனீங்கள்டா இதை தாண்டி அடுத்ததாக வந்து ஒரு சர்ச் ஒன்று இருக்கும். சர்ச்சை தாண்டி அப்படி நேராக போனீங்கள்டா வல பக்கத்தில் ஒரு கல் தவரணை ஒன்று இருக்கும். அந்த தவறணைக்கு எத்தனை பேர் போனீங்கள்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்போ இந்த இடத்துல நகைச்சுவையாக கேட்குற சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காத என்னுடைய சுபாவமையாக தான் அதனுடைய தான் நானுமே வந்து சொல்லிக்கொள்கிறேன். கடற்கரை வந்து நல்ல நீட்டாக வந்து செய்திருக்கிறோம். இதுதான் அந்த நினைவாலயம். நினைவாலய ஏற்பாடுகள் எல்லாம், நினைவேந்தலுக்கான நினைவாலய ஏற்பாடுகள் எல்லாம் வந்து தடல் புடலாக நடந்து கொண்டிருக்கு. கூடுதலாக இங்கால பகுதியில் அந்த மக்கள் நடமாட்டம் இல்லை என்றபடியாக வந்து அந்த பாடல்கள் போடையில் ஆக்கள் பெருசாக இல்லை, தனியாக அதை பராமரிக்கிற ஒரு ஆள் மட்டும்தான் நிற்கிறார். மற்றபடி நல்லூரில் நினைவேந்தல் நடக்குது, கோப்பை கணக்க துயில் நிலையங்கள் இருக்கிற எல்லா துயிலும் நிலையங்களையும் வந்து நடக்குது. அந்த இடங்களில் வந்து எக்கச்சக்க பேர் வந்து நிற்கணும். பாருங்க, முதலெல்லாம் வந்து இதில் கட்டப்பட்டிருந்தது, அதுகளெல்லாம் வந்து உடைச்சு அதுக்கு பிறகு ஒரு சில சிதைவுகள் மட்டும்தான் இருக்குது, அதுகளை சேர்த்து வச்சு வந்து இப்போ அந்த இதுகள் வந்து செய்திருக்கணும். மாவீரர் துயிலும் இல்லம் அறிவித்தல். மாவீரர் துயிலும் இல்ல வளாகத்துள் வெற்றிலை புகைத்தல், மதுபானம் மற்றும் அரசியல் போன்றவற்றை தவிர்த்து கொள்ளவும்.
சமைக்கிறேன் நான். வெங்காய சாப்பாடு எல்லாருக்கும் நான் சமைக்கிறேன்.
நல்ல விஷயம், அரசியல் போன்றவற்றை தவிர்த்து கொள்ளவும்.
சரியா?
கட்டாயம். சரி சரி ஐயா, அரசியல் இப்போ வந்து எல்லாருமே வந்து அரசியல்லாம் செய்யணும். நினைவுகளை வச்சு பல வேட்டை இதுகளை வச்சு அரசியல்லாம் செய்யணும். நல்ல விஷயம். நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு சாட்டி மாவீரர் துயிலும் இல்லம் தீவகம். தீவகத்தில் இது மட்டும்தான் இருக்கா? இங்கே இது மட்டும்தான் இருக்கு. Right right. உள்ளுக்குள்ளே அந்த இதுகள் இது வந்து அந்த தனியாருக்கு வித்ததன்ற ஒரு கதை ஒன்று வந்தது இல்லை?
தனியாருக்கு எடுத்துறாங்க.
தனியார்ட்ட விலைக்கு வேண்டிட்டீங்களா இல்லாட்டி இது செய்கிறதுக்காண்டி எடுத்துருக்கேன்?
எடுத்துனாக்கா எங்கள்கிட்ட உறுதி இருக்கு.
ஆ, உறுதி இருக்கு.
ஓ
ரைட் ரைட். இது வந்து மைக், இதில் கதைக்கிறது வந்து தெரியும். அப்படியே கையில் வச்சிருங்க, இதை வாய்க்கு கிட்ட வச்சிருந்து கதைச்சா நீங்கள் கதைக்கிறது தெரியும்.
ஆ சரியோ.
சரியோ? இது வந்து ஒரு ஹோட்டலுக்கு கொடுத்தது அப்படின்ட்டு ஒரு கதை உண்டு.
இது வந்து என்ன, இது வந்து ஒரு இந்த இது சோடா பெட்டர். இது இதுதான் நாங்கள் இதை அடுத்து தாரண்டு நிற்கிறாங்க.
ஆ சார்,
பார்ப்போம், தரையில்.
தரண்டேன்னு தரையில. ஆ, ஆனால் அதுக்கு பிறகு அவையிலும் ஒன்றும் செய்யலை. அது இந்த இது வந்து ஒரு நினைவாலயம் தானே.
ஓ
வேற காலகாலம் இதில் எத்தனை பேர் வந்து மண்ணுக்காக உயிர் நீத்து உரமாகினாக்கள் எத்தனை பேர் இருக்கணும்?
அது சோத்து கடவுளாயே. இது நல்லா கஷ்டம் என்ன நியாயமாக கொண்டு போயிட்டான்.
ம்.
எல்லாம் கல்லெல்லாம் பிரட்டிட்டான்.
ஆ, ஆறு கொண்டு போகணும்.
ஆமிதான் பிரட்டினோம்.
ஆமிதான் பிரச்சனை.
இதில் இருந்த ஐயா, இதில் இருந்து இந்த இஞ்சாலெல்லாம் இருந்தது எல்லாம் நாங்கள் இடம்பெயர்ந்த பொருட்டு ஆமி தானே எல்லாம் பிரட்டி உருட்டி இதை அடுத்தான்.
சரி வாங்க, இதை பற்றி சொல்லுங்க போவோம். ம். ஆ. ஓ, அது ஃபுல்லாக முதல் பழைய காலத்து ஆக்களுக்கு தான் தெரியும் துயிலும் இல்லமண்டா வந்து எப்படி இருந்தது, என்ன மாதிரி.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அது ஒரு புனித ஆலயம் உண்டு என்ன, அந்த ஆலயம் வந்து போகைக்கே வந்து புல்லரிக்கும்.
ஓ
இப்போ வந்து இந்த செருப்புகள் சில பேர் வந்து அந்த உணர்வுகளை கூட கடைப்பிடிக்க மாட்டினா.
ஓ அதில் திரும்பி நாங்கள் வந்து ஒரு ஒரு இடமா திரிஞ்சு திரிஞ்சா இந்த கல்லுகள்
ம் ஆ இதை கொழி விடுறேன் ஐயா உங்கள்கிட்ட. சரி. ம்
கல்லுகள் வந்து எடுத்து தான் இப்போ
எடுத்துங்க. அது இந்த வளாகத்துக்குள்ள தான் இருந்தது.
ஓ இவ்வளத்துக்கு இருந்தான் அங்காலையில் இவ்வளத்துக்கு தான் இருந்தது.
ம் ம் ம்
இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கல்லாக எடுத்து எல்லாம் கூட தாட்டு போட்டேன்
ம் ஆ நேற்று தான் ஆரம்பமாக இருக்கு நினைவேந்தல்.
முந்தின
முந்த நாள் இதுன்ற ஏற்பாடு யார் செய்கிறது ஐயா?
இது ஒரு குழு, ஒரு ஏற்பாட்டு குழு ஒன்று இருக்கு.
ஏற்பாடு குழு ஒன்று இருக்கா?
ஓ
அவையெல்லாம் இதில் வந்து செய்யணும். மற்றது கூடுதலாக இந்த பகுதியில் இருக்கிற மக்களாக வரவேணும் இல்லை வெளியிடங்கள்ல இருந்தும்?
இந்திய மக்கள் இல்லை, நாங்கள் தூரம் இருந்தால் வந்து செய்கிறது.
ஆ
நான் வந்து மெலிஞ்சு ஊராத்துறை.
ஆ
நாங்கள் ஒரு 4 பேர் இருக்கிறோம். எங்களோட அண்ணன், நாங்கள் சகோதரங்கள் அவ்வளோ பேரும் இவையோடு தான் நிற்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
வருஷம் வருஷமாக இவையோடு தான் நின்று இதுகளை செய்து இருக்கிறோம்.
சரி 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 சரி.
இந்த காணிகளை கைப்பற்றினா செல்லம்
ம் ம் ம். அப்போ இன்னுமே இந்த வளாகம் வந்து கொடுக்க.
கொடுக்க இல்லை.
Right right right.
உறுதியெல்லாம் தாரணன்னு இருக்கிறா, உறுதியெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
இது கட்டினாங்க, இது கட்டி இருந்தது, எல்லாம் அடிச்சு உடைச்சவன்.
திருப்பு அதுக்கு பிறகு.
நாங்கள் முதல் வந்து இதை கட்டினாங்க.
ஓ
முதல் நேரத்தில் கட்டி வலுவாக கொண்டாடினாங்க கல்லுகள் வச்சு.
ஓ ம்
இப்போ இந்த ஆமி வந்தால் இது சாட்டியால் வந்தால் இது கொண்டு நான் தான் அந்த அதுக்கெல்லாம் கிட கல் இந்த இவ்வளோ கல் நாங்கள் இப்போ தயாரித்து தடவி எடுத்து தான் இந்த
ம். இது எல்லாமே வந்து கல்லறைகள்ன்ற சுவடுகள், அந்த பழைய இடிபாடுகள், அதுகள்ட என்னன்னு சொல்கிறது, எத்தனை ஓ ம் இதெல்லாம் வந்து நல்ல இதாக தான் இருந்தது.
தெரியுதா? தெரியுதா? இதான் கல்.
அது அதில் உடைச்சி சேதப்படுத்தி என்னென்னு சொல்கிறது, ஒரு அடையாளங்களை அழிச்சா வந்து அந்த ஒரு இனத்தின வரலாறே மாறிடுமன்ற ஒரு யோசனையில் வந்து இப்படியான அடையாளங்கள் வந்து அழிக்கப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் இருந்தாலுமே வந்து என்னதான் அடையாளங்கள் அழித்தாலும் வந்து அதன் வரலாறுகள் வந்து கடத்தப்படும் என்றது வந்து வருடம் என்ன 1991 இந்த மாதிரி சிதைவுகளை எடுத்து தான் வந்து வேலும் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறோம்.
இதுதான் நான் வேட வந்து உடைச்சிட்டான், உடைச்சிட்டான்.
வைங்க வைங்க இதில் வைங்க.
எடுக்க எடுக்க எடுக்கக்கூடாதா?
ஓ ஓ எடுபடுது எடுபடுது.
சரியா? இதுதான் பிரச்சனை.
ம் ம் ம். நினைவேந்தல் வாரம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதான் அதில் மலர்கள் எல்லாம் போட்டு இதில் தீபங்கள் எல்லாம் ஏற்றி ஆரம்பித்து வச்சிருக்கணும்.
ஓ நேற்றானே ஆரம்பிச்சாரு. ஆ வைக்கிறது எங்களுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் உதவிகள் தான் தேவைப்படுது.
ம் அதெல்லாம் இது மற்றபடி வளமையை விட வந்து இந்த வருடங்கள் வந்து கொஞ்சம் இதாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
பயந்து பயந்தான் நாங்களும் இதை எடுக்கிறோம்.
பயந்து பயந்து தான் இப்போ ஒவ்வொரு வருஷமும் பயந்து பயந்து தான் இந்த நினைவேந்தல்கள் வந்து செய்கிறது.
ஓ பயந்து பயந்தான் இதை எடுக்கிறது. ஓ அவன் வந்து இப்படி நிற்பான், நாங்கள் வந்து வந்தா எங்களை திருத்துவான்.
ஆ ஆ ஆ ஆ இரவுல என்ன மாதிரி?
இதை இல்லை, இப்போ பிரச்சனை இல்லை.
இப்போ பிரச்சனை இல்லை.
ஓ இப்போ பிரச்சனை.
இந்த முறை வந்து பிரச்சனை இல்லைன்னு
முன்ன ஆமி வந்த வாரான் இப்போ இன்றைக்கு துயிலம் இல்லாமல் இன்றைக்கு கொடியேற்ற போகிறாங்க, விளக்கேற்ற போகிறாங்கன்னு வந்துடுவான், ரவுண்டாக வந்துடுவான்.
ரவுண்ட் அந்த மாதிரி
அப்படியும் அப்படின்ட்டு கொளுத்திட்டு போயிடுவோம். ஒரு சந்தன குச்சினாலும் கொளுத்திட்டு நாங்கள் மாறிடுவோம்.
கொளுத்திட்டு போயிடுறீங்க. ஐயா வந்து நல்ல துணிச்சலாக வந்து கதைக்கிறார். அந்த காலங்கள் வந்து இந்த கெடுபிடிகள் வந்து கூடவா இருந்தது.
ஓ
இப்போ இந்த முறை வந்து எல்லாரையும் நினைவேந்தலாம், இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வந்து நினைவேந்தல் நினைவுகளை செய்யலாம் என்ற மாதிரி வந்து அறிவிச்சிருக்கிறோம்.
இப்போ ஓ
நல்ல விஷயம். சந்திப்போம் ஐயா. இப்படியோ ஒவ்வொரு ஒரு வருஷங்களும் எங்களுக்கான
ஓ கடைசிக்கு வாரண்டா வாங்க, கடைசி இதுக்கு.
கட்டாயம் கட்டாயம் ஒவ்வொரு ஒரு என்னன்னு சொல்றது எங்களுக்கான உரிமைகள் இதே மாதிரி ஒவ்வொரு ஒரு கட்டம் கட்டமாக கட்டவிழ்த்து விடப்பட்டா ஓகே.
ஓ ம் ஓ ஓ ஓ நாங்கள் வந்து 91 90ஆம் ஆண்டில் இருந்து இயக்கத்தோடு தான் நாங்களோட வளர்ச்சி.
என்னையா?
எங்களை நாங்கள் 5 சகோதரங்களும் இயக்கத்தோடு தான் அந்த நேரம் இங்கே இருந்தும் அங்கே இருந்தும் இயக்கத்தோடு தான் இருந்து வளர்ந்து இதை எடுத்து அந்த உணர்ச்சி.
இப்போ சொல்றீங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? சொல்றீங்க பிரச்சனை இல்லையா? பொது வழியில சொல்றது பிரச்சனை இல்லையா?
எவ்வளோ பிரச்சனை என்ன, அப்படித்தான் வாழ்ந்த நாங்கள்.
வாழ்ந்த நீங்க அதான் அந்த ஒரு
இன்றைக்கு அவன் சாப்பாடு தான் இன்றைக்கு எங்களுக்கு சந்தோஷத்தில் இருக்குது.
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்படி
இப்படி எல்லாரும் கதைக்க மாட்டோமையா, நீங்க நல்ல இதாக கதைக்கிறீங்க, சந்தோஷம்.
அப்படி தான் நாங்கள் இருந்த நாங்கள் இன்றைக்கும் எங்களை ரத்தம் அப்படித்தான் இருக்குது.
ம் உண்மை உண்மை.
நாங்கள் பயப்பட என்னத்துக்கு பயப்படணும்?
என்னதான் பயப்படுறேன்.
அடுத்த 1ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து அப்படியே வன்னி
90ஆம் ஆண்டு மட்டும் இங்கே இருந்த நீங்க, அதுக்கு பிறகு வந்து இடம்பெயர்ந்து வன்னி பக்கம் போயிட்டீங்க.
போட்டு பேருந்து வந்து நாங்கள் வந்து திரும்பி போயிட்டு நாங்கள் மாமி நடக்கிற அப்புறம் திரும்பி போய்த்தான் வன்னி மாவட்டம் வங்காள வவுனியா அப்படின்லாம் கடைசியாக சில வழிக்கிட்டது.
ம் ம் இந்த வழிகிட்ட கடைசி கட்டத்தில்.
கடைசி கட்டத்தில் சண்டை எல்லாம் முடிஞ்சு ஆமி எடுத்த பிறகு தான் வவுனியாவில் இருந்தாங்க. இருந்தான் இஞ்சால வந்து நாங்கள் வந்து தான் இப்போ இன்றைக்கும் இருக்கிறோம் இங்கே.
ஆ சரி சரி சரி. அப்போ அப்போ இறுதி யுத்தத்தில் உங்களோட சொந்தங்கள் பந்தங்கள் வந்து இருக்கிறேன்.
ஓ சரி ஓ
ம் சரி. உண்மையிலே வந்து இந்த வணக்க மாதம் கார்த்திகை வந்து வணக்க மாதம் ஒரு தூயமாக அனுஷ்டிக்கப்பட வேண்டும். நாங்களும் இந்த நேரத்தில் அவைகளுக்கும் அதை வந்து எங்களுடைய வணக்கத்தை வந்து தெரிவிப்போம். என்ன நினைவேந்துவோம்.
அது சரி.
உணர்வுகள் உரிமைகளுக்காக போராடி உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கும் உறவுகளுக்கும் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் ஒரு கணம் நினைப்போம்.
ஓ
என்னையா?
அது சரி அது.
சரி, நாங்கள் வலிக்கிறோம், சந்திப்போம்.
ஓ சரி சரி.
என்ன விகாரையோட சந்திப்போம். அப்போ நீங்கள் 27ஆம் தேதி வந்து நிற்பீங்க.
இந்த ஓ நான் நிற்பேன்.
சரி, நாங்கள் வேற வேற
கடைசி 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 கட்டத்துக்கு தான் போக போயிட்டேன்.
கடைசி கட்டத்து தான் போவீங்க. கடைசி கட்டம் மட்டும் நின்று நீங்கள் என்ன அது சொல்கிறீங்க.
நிற்கும்
ம்
கடைசி முடிவு கண்ட அப்புறம் தான் வீட்டை போகிறது.
வீட்டை போகிறது. சரி சரி சரி, ஓகே, நன்றி.
எல்லாமே தீ எடுத்து.
ஆமாம்.
ஓ.
சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கள் இந்த நினைவாலயத்தை.
குறிப்பாக நான் சொல்ல வேண்டிய விஷயம், வழமையை விட இந்த முறை எல்லா இடங்களையும் வந்து இந்த நினைவு செய்யப்படுது. அதையும் வந்து நான் இந்த இடத்துல வந்து குறிப்பிடுறேன். அதெல்லாம் வந்து ஆகலம் பிளக்க போது அதுக்கிடையில் நாங்கள் இங்கே இருக்கிற விஷயங்களையும் காட்டிட்டு அப்படியே வெளிக்கிடுவோம். இங்கே நீங்கள் சாட்டி கடற்கரைக்கு வந்தீங்கன்னா இப்போ இப்படி தான் இருக்குது. அதோட இது முன்னுக்கு வந்து கணக்க என்ன சொல்கிறது, இனிப்புகள், முறுக்குகள், மற்றது இதுகள் கடைகள் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டயர் தான் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் குளிக்க போகிறீங்க, உங்களுக்கு நீச்சல் தெரியாது, தாற்று மண்டி ஜோசிங்கன்னா வந்து இந்த டயர்களை இங்கே வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். அப்படியோ இதில் வச்சிருக்கணும். மணித்தியாலத்துக்கு இவ்வளோ இவ்வளோன்னு போட்டிருக்கணும். எப்படி இருக்கு பாருங்க, மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் அதில் ஒரு வெளிச்சம் ஒன்று தெரியுது பாருங்க. கடலுக்கு நடுவில் மழை இல்லை, வெளியில தான் மழை ஒன்று அடித்து ஊற்றி கொண்டு இருக்கு. ஏனடா உரைக்கிறீர்கள்? இங்கே வாங்கடா வாங்கடா. வெள்ள கடற்கரை முதலெல்லாம் வந்து இந்த சாட்டி கடற்கரை தான் சரியான ஃபேமஸ். அதுக்கு பிறகு தான் இங்கால கேகேஸ் கஷன் இதுகள் அண்டு கணக்கு இதுகள் வந்து வந்தது. இது இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே பளிங்கு மாதிரி கீழே இருக்கிறது எல்லாமே வந்து தெரியும். இதை வந்து வெள்ளை கடற்கரைன்னு சொல்லிவினோம். இந்த சைடில் எல்லாம் ஹட்கள் போட்டிருப்பினோம். கொண்டுற சாப்பாட்டை வந்து அதுக்குள்ளே வச்சு சாப்பிடலாம். சமைக்க தெரிஞ்சாக்கள் சமைக்கலாம். இதில் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு வந்து இது போட்டு வச்சுக்கணும் பாருங்க. அதோட அங்கால இருக்கைகள் போட்டு வச்சுக்கணும். இருக்கலாம், நீங்கள் வந்தாலும் இருக்கலாம். அதோட ஒரு ஹோட்டல் வந்து இதில் திறந்துருக்கு. இந்த ஹோட்டலில் படகு சேவை, ஜெஸ்கி மற்றது போட் சர்வீஸ்கள் வந்து இந்த இடத்துல வந்து செய்கிறவ. நீங்கள் போட்டுகள் முதலே வேணுமெண்டா வந்து முதலே வந்து கதைச்சு அவைகள்கிட்ட வந்து கேட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இதில் வந்து இதில் இருந்து நடந்து போய் அதில் வந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து இங்கே ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இந்த மீன் பிடிக்கணும் தானே, இந்த குழாய்கள் இருக்குது, இந்த மாதிரி பிளாஸ்டிக் போத்தில் இருக்குது தானே, இந்த போத்திலுக்குள்ள வந்து மாவை போட்டுட்டு கொஞ்சம் கரைச்சிட்டு விட எக்கச்சக்க மீன் வந்து இதுக்குள்ளே போயிட்டு வர இல்லாமல் சிக்கப்பட்டு அப்படி ஒரு மீன் பிடிக்கிற முறை ஒன்று செய்யணும். அப்படி இங்கே வந்து செய்திருக்கிறேன் பாருங்க. நான் ஒரே ஒரு ஆன்லைன் வீடியோ தான் பார்த்தேன். நான் அது மாதிரி வெள்ளைக்காரனோ சம்திங் யாரோ செய்கிறாங்க, அதுக்கு பிறகு இந்தியாக்காரர், அதுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்காரர், அப்படி இப்படின்னு வந்து கணக்கு போய் செய்து இங்கே யாழ்ப்பாணம் மட்டும் வந்திருக்கு இந்த மீன் பிடிக்கிற முறை வேறுங்க. இதில் செய்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்களா, ஆனால் சிக்கல. அதுக்கு வந்து அந்த ஒரு இன மீன் தான் பிடிபடும், எல்லா மீனும் வந்து பிடிபடாது. இந்த போத்திலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கிற கயல் மீன்கள் அந்த மாதிரி மீன்கள்லாம் பிடிபடும். தயவு செய்து நீங்களும் முயற்சி செய்து ஏமாதிராங்க கண்டிப்பாக. சாட்டி ஹோட்டல் வேலணை இதில் வளமையாகவே அடிக்கடி போடுவினம். சில நேரங்களை வந்து உடைஞ்சு காணப்படுறது. இப்போ வந்து செய்திருக்கணும். அப்படியே நடந்து பார்த்தீங்கண்டா நல்லா இருக்கும். அப்படியே நடந்து வாங்க ஐயா, மேலால் நடந்து வாங்க ஐயா, நீங்கள் இதால் வரக்கூடாது, இதால் வரணும். எப்படியோ இதில் நடந்து போய் நீங்கள் லவ்வர்ஸாக ஜோடியாக வந்தீங்கன்னா புகைப்படம் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். தாங்குது.
இந்த கடலுக்கு தானே ஐயா காசு. ஃபுல்லாகவே கீழே இருக்கு, என்ன இருக்கோ அப்படிலாம் வந்து தெரியுது. நல்லா இருக்குது. இப்போ சாட்டி கிடக்கிற இப்படி தான் இருக்குது. இதோட இங்கே நடந்த விஷயங்களையும் வந்து உங்களுக்கு காட்டியிருப்போம். நன்றி. அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்றைக்கு மழை நாள், வேறு ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் பிறகு உங்களிடம் மட்டும் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ். சந்திப்போம்.